நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில் உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும். Welcome back நேயர்களே, நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க அதிரை எஃப்எம் தொண்ணூறு புள்ளி நான்கு, நமது சமூகம் நமது நலன். அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. நேயர்களே, நிகழ்ச்சிகளை தொடர்ந்து மிஸ் பண்ணாம கேளுங்க. அந்த காலம் மாதிரியா இருக்கு இந்த காலம். நிறைய முன்னேற்றம் அடைஞ்சிருச்சு. அது நகரமயமாக்கல், அப்புறம் பொருட்களுடைய வளர்ச்சி, பெண்களுடைய முன்னேற்றம் அப்படின்னு எல்லாமே நிறைய டெக்னாலஜியை ரிலேட்டடாகவே நிறைய விஷயங்கள் வளர ஆரம்பிச்சிருச்சு. முன்னாடி வீட்டுக்குள்ளே இருந்த பெண்கள் இப்போ கிடையாது, வெளியில் வர ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய வாய்ப்புகளை தேடி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய வாய்ப்புகளும் பெண்களை தேடி வர ஆரம்பிச்சிருச்சு. என்னதான் இப்படி வாய்ப்புகள் நம்மளை சுற்றி சுற்றி வந்தாலும் அந்த வாய்ப்புகளை நம்ம சரியாக பயன்படுத்துகிறோமா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ இதை பற்றி நம்ம கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படிங்கிறப்போ இன்றைய இளைய தலைமுறைக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஆள் நமக்கு வேணும் அப்படின்னு தோணுப்போ நமக்கு கிடைச்சவங்க தான் யமுனா அவர்கள். ஸோ இவங்க தஞ்சாவூர் மாவட்டம் வல்லம் பகுதியை சேர்ந்தவங்க. நிறைய பட்டிமன்றங்களில் பேசி பிரபலமாக இருக்கக்கூடியவங்க. ஸோ அதை தாண்டி பெண்கள் முன்னேற்றத்துக்காகவும் நிறைய விஷயங்கள் செஞ்சிட்ருக்காங்க. ஸோ உலக சாதனை முயற்சிகளையும் ஈடுபட்டிருக்காங்க. இவங்க கூட பேசி நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நிகழ்ச்சியில தொடர்ந்து இணைந்திருங்க, ஸ்கிப் பண்ணாமல் மிஸ் பண்ணாமல் கேளுங்க. வாழ்த்துக்கள். உங்களை பற்றி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
ஆ எல்லாருக்குமே வணக்கம். என்னோட பேர் யமுனா. ஆ நான் வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கேன். இப்போ இதுக்கு முன்னாடி வந்து யூஜி வந்து ஃபேஷன் டெக் படித்தேன். இப்போ வந்து எல்எல்பி திருச்சியில் படிச்சிட்டு இருக்கேன். எனக்கு வந்து ஸ்பீச்சில் இன்ட்ரெஸ்ட், டிராயிங்கில் இன்ட்ரெஸ்ட். சின்ன வயசுலேருந்து டிராயிங் கிளாஸ் போய் ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ பட்டிமன்றம், அதுக்கப்புறம் தொலைக்காட்சிகள் எல்லாம் பேசிகிட்டு இருக்கேன்.
ஓகேம்மா, இப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அதை பற்றி கொஞ்சம் நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணுங்க.
ஆ okay ma'am. இப்போ வந்து நான் திருச்சி அரசு கல்லூரியில் வந்து சட்டம் படிச்சுட்டு இருக்கேன், முதலாம் ஆண்டு. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து இப்போ பேச்சு போட்டி, பட்டிமன்றம் இந்த மாதிரி எந்த ஒரு நிகழ்ச்சினாலும் போவேன். அதுக்கப்புறம் டிராயிங் காம்படிஷன் எல்லாத்துக்குமே போயிட்டு இருக்கேன்.
ஓகே, இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல நிறைய ட்ராயிங்ஸ்லாமே கூட பண்ணுவீங்க, டிராயிங் காம்படிஷன் எல்லாமே போயிட்டுருக்கீங்க. ஸோ உங்களுக்கு இந்த வரைகிறதுல எப்படி ஆர்வம் வந்துச்சு? இதுக்காக சின்ன வயசில் கிளாஸ்லாம் எதுவும் போயிருக்கீங்களா?
ஆ நான் ஸ்கூல் படிக்கும்போது மேம் ஒரு பரதம், பாட்டு இந்த மாதிரி டிராயிங், சிலம்பம் இப்படி வைப்பாங்க. இதுக்கு முன்னாடி சிலம்பம் கிளாஸ் போயிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஸ்கூல் படிக்கும்போது டிராயிங்ல இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு, சரி போகலான்ட்டு. அப்போது நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து ஒரு ஈவினிங்ல வந்து ஒரு ஒன் ஹவர் போவேன் கிளாஸு. அப்போ வந்து வரையணும்னு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. கல்கியோட ஆர்ட் வந்து ஒன்று பார்த்துருக்கேன் நான். அவர் வந்து பென் மட்டும் வச்சு ஒரு டெம்பிள்ஸ்லாம் நிறைய பண்ணியிருப்பாரு. அதை பார்த்து எனக்கும் சரி அவங்க மாதிரி ட்ரை பண்ணணும், நம்மளும் பென்சில் எரேசர் இல்லாமல் பென்லேயே வரைய ட்ரை பண்ணணும்னு சொல்லி அதில் ஆர்வம் வந்து கற்றுக்கிட்டது தான். அதுக்கப்புறம் தான் ஒரு ஏ ஃபோர் ஷீட்ல நூற்றி முப்பத்தஞ்சு டெம்பிள்ஸ் வரைஞ்சு வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணேன்.
சூப்பர். இப்போ இந்த உலக சாதனை பண்ணிருக்கீங்களா, இதே போல் என்னென்ன மாதிரியான உலக சாதனை முயற்சிகள் எடுத்திருக்கீங்க? ஸோ அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க?
ஆ இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் ரெக்கார்ட். சின்ன வயசுலேருந்து இந்த மாதிரி வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் யூடியூப்லாம் ஸ்க்ரோல் பண்ணும்போது நிறைய பேர் இந்த மாதிரிலாம் ரெக்கார்ட் பண்ணது இதெல்லாம் பார்க்கும்போது சின்ன வயசுலேருந்தே எனக்கு ரொம்பவே ஆர்வமா இருக்கும். சரி இதெல்லாம் பார்த்து நம்மளும் இந்த மாதிரி என்னைக்காவது ஒரு நாள் ரெக்கார்ட் பண்ணணுன்ட்டு. அப்போ வந்து இந்த கல்கியோட ஆர்ட் பார்த்துட்டு சரி பண்ணலாம்னு சொல்லி தோணுனதுதான் இந்த வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணது.
ஓகே, அடுத்து ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு பிளான் இருக்கும் இல்லையா? ஸோ என்ன பிளான் வச்சுருக்கீங்க?
இப்போ வந்து ஏ ஃபோர் ஷீட்ல பண்ணேன் மேம். அடுத்து வந்து ஏ த்ரீ பேப்பர்ல அதே மாதிரி டெம்பிள்ஸ் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு ஆர்வம் இருக்கு. இப்போ ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அதுக்கு.
இப்போது நிறைய உலக சாதனை முயற்சிகளுக்காகவும் முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? இதுக்கிடையில நிறைய பட்டிமன்றங்கள் எல்லாம் பங்கெடுத்து நீங்கள் பேசுகிறீங்க. ஸோ அந்த அனுபவம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
பட்டிமன்றம்னு சொல்லும்போது வந்து எனக்கு வரைகிறது எவ்வளோ பிடிக்குமோ அதே மாதிரி எனக்கு பேசுறதும் பிடிக்கும். இப்போ எந்த பட்டிமன்றம்னாலே நான் வந்து தனியாக தான் போகணும்னு நினைப்பேன். ஏன்னா பயணங்கள் பண்ணும்போது தனியாக போகும்போது தான் அது ரொம்பவே நல்லா இருக்கும். ஆஹ் அந்த மாதிரி தனியா போய் நமக்கான பிடிச்ச ஒரு விஷயம், நம்ம கோல்க்காக நம்ம ஒரு சின்ன விஷயமா இருந்தாலுமே நமக்கு பிடிச்சதை நம்ம பண்ணும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கும்ல மேம். அது அது ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே, இதுவரையும் என்னென்ன பட்டிமன்றங்கள்ல எங்கெல்லாம் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பீங்க?
வேலூர்ல வந்து விஜய் டிவி பழனி சார் இருக்காங்களா, அவங்க ஒரு தலைமையேற்று அவங்களோட பட்டிமன்றத்துல பேசியிருக்கேன். அப்புறம் இங்க வந்து வேந்தர் டிவி மக்கள் தொலைக்காட்சி பொங்கல் பட்டிமன்றம், உழைப்பாளர் தின பட்டிமன்றங்கள்லாம் பேசியிருக்கேன் மேம்.
ஓகே, என்ன மாதிரியான பட்டிமன்றங்களில் பேசுறதுல உங்களுக்கு ஆர்வம் ரொம்பவே அதிகமாக இருக்கும்? எப்படி இதில் உங்களுக்கு ஒரு ஆர்வம் வந்துச்சு மேம்?
ஆஹ் என்ன மாதிரி அம்மாவும் நல்லா பேசுவாங்க. அவங்களும் அரசியல் சார்ந்த கருத்துக்கள் இந்த மாதிரி பேசும்போது அவங்க பேசுறத பார்த்து எனக்கும் வந்து பேசணும் அப்படின்னு ஆர்வம் வரும். அப்போ எனக்கு அரசியல்ல ஈடுபாடு இருக்கிறனால அரசியல் பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும்னு புத்தகம்லாம் படிப்பேன். அதுக்கப்புறம் பேச்சு போட்டிகள்லாம் போகும்போது எல்லாமே சின்ன வயசுல இருந்து கொடுக்குற தலைப்புகள் எல்லாமே அப்படிதானே இருக்கும். ஆஹ் தலைவர்கள் சார்ந்த தலைப்பு, அரசியல் சார்ந்த தலைப்பு, சமூகம் பத்திய ச தலைப்பு, இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அதுல எனக்கு தானாவே வந்து ஆர்வம் வந்துருச்சு அது படிக்க படிக்க. அதனால அந்த மாதிரி தலைப்புகள்லாம் இருக்கும்போது இன்னும் நம்ம ஒண்ணு படிச்சு அது மேடைக்காக பேசுறதுங்கிறத விட நம் நமக்கா தோணும். அந்த தலைப்பு மேல நம் நம்மளுக்குன்னு ஒரு உள்ளுணர்வு இருக்கும். அதை வச்சு நம்ம பேசும்போது நமக்கு வந்து சமூகத்து மேல இன்னும் கொஞ்சம் ஆர்வம் வரும்.
ஓகே, இப்போ வந்து ஒரு கலைத்துறை சார்ந்து நிறைய விஷயங்கள் செஞ்சிட்ருக்கீங்க. ஸோ இந்த பட்டிமன்றங்களில் நிறையவே நல்லா பேசிகிட்டு இருக்கீங்க. இந்த பேச்சு, வரைகிறது, இந்த மாதிரி குட்டி குட்டியாக நிறைய கலைகளை நீங்கள் கற்றுட்டு பண்ணிகிட்ருக்கீங்க இல்லையா? ஸோ நீங்கள் பார்த்த வரையிலையுமே இந்த கலைத்துறையில எல்லாம் இப்போ வரைகிறதா இருக்கட்டும், அல்லது பார்த்தீங்கன்னா அந்த மீடியா ஃபீல்டு அப்படின்னு எடுத்துக்கும் போது அதுலேயுமே பெண்களுக்கான இடம் அப்படின்றது எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்கள் பார்த்த வரையும்?
எல்லா இடத்துலயுமே ஈக்குவாலிட்டி அப்படிங்கிறது வந்து இருக்கான்னு தெரியல மேம். ஆனா இப்போ வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறையவே இருக்கு. இப்போ மேல் ஃபீமேல் அப்படின்னு நம்ம பிரிச்சு பார்க்காம நம்மளோட திறமையை வச்சுதான் பாக்குறாங்கன்றது எனக்கு ஒண்ணு இருக்கு. எல்லா துறைகள்லயுமே ஆண்கள் எப்படி திறமை சார்ந்து உள்ள போறாங்களோ அதே மாதிரி பெண்களுக்கும் திறமை இருந்தா ஆஹ் போகலாம், அவ்வளவுதான்.
ஸோ நீங்கள் இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சு வரீங்க. ஏன்னா நார்மலாக எல்லாருடைய வீட்லேயுமே வந்து பட்டிமன்றத்தில் போய் ஒரு பொண்ணு பேசலாம் அப்படின்னா அலோவ் பண்ணுவாங்களா அப்படின்றது கிடையாது. ஸோ இந்த மாதிரி உங்களுடைய சின்ன சின்ன வளர்ச்சிக்கும் உறுதுணையாக இருக்கக்கூடிய நபர் அப்படின்னு யார் சொல்லுவீங்க? இந்த தருணத்தில் யாருக்கு நன்றி சொல்ல நினைக்கிறீங்க?
ஆஹ் எனக்கு உறுதுணையா இருக்கிறதுனா சின்ன வயசுல இருந்தே எந்த ஒரு விஷயம் பண்ணாலுமே வீட்டுல வந்து வீட்டுல ஃபர்ஸ்ட் சப்போர்ட் இருக்கணும் நமக்கு. அப்பதான் வந்து அடுத்து நம்ம சொசைட்டிக்கு வந்து போக முடியும். அந்த மாதிரில எனக்கு அம்மா அப்பா ரொம்பவே சப்போர்ட்டா இருந்தாங்க. வீட்டுல இருக்க எல்லாருமே ஃபர்ஸ்ட் ஒரு பயத்துல போகாத, வேண்டாம், போயே ஆகணுமா அப்படின்ற சின்ன சின்ன கேள்விகள்லாம் ஆரம்பத்துல வச்சாங்க. நம்ம அதுல வந்து எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குங்கிறத வந்து நான் வீட்டுல காமிச்சேன். இல்ல எனக்கு இது ரொம்ப பிடிக்கும், நான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அவங்க வந்து அம்மா அப்பா ரெண்டு பேருமே ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அவங்களுக்கு நன்றி. அப்புறம் வந்து என்னோட ஸ்கூல் டீச்சர்ஸ் மேம், நான் இந்த அளவுக்கு இன்னைக்கு இருக்கேன் அப்படின்னா முக்கியமா ஒரு அஞ்சு பேருக்கு நான் ரொம்பவே நன்றி சொல்லி ஆகணும். க்ளோரி டீச்சர்னு ஒருத்தவங்க, ராஜலட்சுமி டீச்சர், ஜெயலட்சுமி அம்மா, அப்புறம் என்னோட ஹெச்ஓடி மேம். எனக்கு லெசன் லெசன்லாம் எடுக்கிறத தாண்டி எனக்கு லைஃப் எப்படி அப்படின்றத கத்து கொடுத்தது இவங்க தான். இவங்களோட ஒவ்வொரு வார்த்தைக்கு பின்னாடி தான் எனக்கு என்னோட லைஃப் வந்திருக்கு. அப்புறம் என்னோட விபி சார் தங்கராஜ் சார், அப்புறம் என்னோட சேர்மன் சார், இவங்க எல்லாருக்குமே நான் ரொம்ப நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன்.
Super ma'am. So உங்களுடைய அம்மா அப்பால ஆரம்பித்து ஆசிரியர்கள் வரையும் எல்லாருக்குமே இந்த தருணத்தில் நீங்கள் நன்றி சொல்கிறீங்க இல்லையா? ஸோ நீங்கள் இந்த பயணங்களில் ரொம்ப பயங்கரமாக சந்தித்த சவால் அப்படின்னு எதை சொல்லுவீங்க?
பொண்ணா பிறந்ததே ஒரு சவால் தான் மேம் சொல்லணும். வீட்டுல ஆரம்பிச்சு நம்ம சொசைட்டில ஒவ்வொரு நாள் வெளில போறதுல இருந்து திரும்ப வர வரைக்கும் சின்ன சின்ன விஷயத்துல இருந்து ஆரம்பிக்குது மேம் சவால். ஆஹ் தனிப்பட்ட முறையில சவால்னு எதுவுமே கிடையாது. இந்த சொசைட்டில பொண்ணு அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு ஒரு சிஸ்டமேட்டிக்கா இவங்களே வச்சிருக்காங்க. பொண்ணுனா இவங்க நிறைய பேர் ஒவ்வொரு விதமா ஒவ்வொருத்தவங்க டெஃபினேஷன் கொடுத்து வச்சிருக்காங்க. அது எல்லாத்தையுமே பிரேக் பண்ணி பொண்ணுனா அப்படி இப்படி நீங்க சொல்ற மாதிரி கிடையாது, நமக்குன்னு ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இருக்கு, என்னோட இண்டிவிஜுவாலிட்டியில நான் இருக்கிறது தான் ரொம்ப பெரிய சவால்னு நினைக்கிறேன் மேம்.
Super ma'am. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, உங்களுக்குன்னு ஒரு இண்டிவிஜுவாலிட்டி நம்ம கொண்டுட்டு வரதே ஒரு பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா ஒரு பெண்ணாக பிறந்து நம்ம ரன் பண்ணுறதே ஒரு பெரிய சவாலான விஷயமா இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. ஸோ இவ்வளோ சவால்களையும் கடந்து இன்னுமே நம்ம இது நம்ம பண்ணணும், இன்னுமே நம்ம பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதுக்கான காரணம் அப்படின்னு எதை சொல்லுவீங்க?
ஆஹ் நிறைய பேரை பாக்குறேன் மேம். என் கூட ஸ்கூல்ல இருந்து இப்ப படிச்ச பொண்ணுங்களுக்குலாம் அவங்களுக்கு இன்னும் இன்னும் படிக்கணும்னு நிறைய ஆசை இருக்கும். ஆனா வந்து அவங்க வீட்டுல வந்து எய்த்து பேச முடியாம, ஆஹ் நான் இதுதான் அவங்களுக்கு சொல்றதுக்கு தைரியம் இல்லாம என்னன்னா, இப்ப நிறைய பேருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்களோட கோல் எல்லாம் போயிடுச்சு. அப்போ அது எல்லாத்தையுமே பார்க்கும்போது நம்ம நம்ம வீட்டுல உள்ளவங்களே வந்து நம்மள பண்ணாத அப்படின்னு சொல்லி சொன்னாலுமே வந்து நம்ம நம்ம பேஷனுக்காக கோல்காக நம்ம வந்து நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருப்பேன் மேம் நானு.
ஓகே. இப்போ நிறைய சவால்களை சாதிச்சு தாண்டி தான் வந்து நம்ம வெளியில் வரணும் அப்படின்னா வர முடியுது. இப்போ நீங்கள் ஒரு பட்டிமன்றங்களில் பேசணும், வெளியில் போகணும் அப்படின்னாலுமே அதுக்கு நிறைய சவால்களை கடந்து தான் போகிற மாதிரி இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே எப்படி சமாளிக்கிறீங்க? நிறைய பேர் நிறைய விதமாக சொல்லுவாங்க இல்லையா? ஸோ எல்லாத்தையும் எப்படி கிராஸ் பண்ணி வரீங்க?
எல்லாத்துக்குமே ஜஸ்ட் ஸ்மைலோட அவ்வளவுதான் மேம் போயிடணும். நமக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். வந்தாலுமே வந்து இப்போ ஒரு ப்ராப்ளம் வந்துருச்சுன்னா அதுக்கு எப்படி சொல்யூஷன், அதை எப்படி விட்டுட்டு நம்ம அடுத்தது நம் நம்ம என்ன பண்ணணும்ன்றதை யோசிச்சா, இதுக்காக உட்காந்து ஒண்ணு நடந்துருச்சு தப்பு பண்ணிட்டோம்னா அதுக்காகவே நம்ம உட்காந்து யோசிச்சுட்டே இருந்தோம்னா கொஞ்ச நேரம் கழிச்சு நமக்கே தோணும், ஐயோ இதனால ஒரு நாள் வேஸ்ட் ஆயிடுச்சு, இதுக்கா நம்ம இவ்வளவு யோசிச்சோம் அப்படின்ற மாதிரி கஷ்டமா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், போக போக அது வந்து நமக்கே பழகிரும்.
ஓகே, இப்போ வந்து நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, இப்போ பெண்கள் சார்ந்த நிறைய விஷயங்கள் நீங்கள் பேசுகிறீங்க, பெண்கள் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் எல்லாமே சொல்கிறீங்க. ஸோ இப்போ நீங்கள் இப்போ ஒரு உமன் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு இதெல்லாம் இன்னும் ஃப்யூச்சரில் வந்தால் நல்லாயிருக்கும், இப்போ வந்து அந்த சுதந்திரம் அவங்களுக்கு கிடைக்கல அப்படின்ற மாதிரி நீங்கள் ஏதாவது ஃபீல் பண்ணுறீங்களா?
எஸ் மேம், கண்டிப்பா. ஏன்னா வந்து இப்போ வீட்ல வீட்ல இருந்து ஆரம்பிக்குது நம்மளோட டெசிஷன் மேக் பண்றது. முக்கியமா பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம நூறு விஷயம் நினைச்சோம்னா அதுல ஒரு பத்து விஷயம் கூட நமக்கு நினைச்சது வந்து பண்ணிருக்க மாட்டோம். ஏன்னா வந்து நமக்கு வந்து சுதந்திரம் கொடுத்துருக்கோம்னு சொல்லி ஒரு சர்க்கிள்குள்ள நம்மள சொசைட்டியுமே சரி ஃபேமிலியுமே சரி வச்சிருக்காங்க. அதை பிரேக் பண்ணணும் நம்ம.
இப்போது நிறைய சவால்களை தாண்டி நீங்களுமே வெளில வந்துட்டுருக்கீங்க. ஸோ உங்களுடைய இந்த பயணம் சிறக்க எங்களுடைய வாழ்த்துக்கள். அதே நேரத்தில் நீங்கள் ரொம்ப பெருமையாக நினச்ச ஒரு தருணம் அப்படின்னு இருக்கும் இல்லையா, நம்ம இவ்வளோ சவாலை தாண்டி நம்ம இது ஜெயிச்சிட்டோம், நம்ம பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப ப்ரௌடாக நினச்ச மொமெண்ட்னா இதுவாக இருக்கும்?
ஆஹ் நிறைய மொமெண்ட்ஸ் வந்து ப்ரௌடா இருக்கும் மேம். பட் தினமும் காலையில ஏஞ்சோடனே என்னோட முகத்தை நானே கண்ணாடியில பார்ப்பேன். பார்க்கும்போது ஒரு நிமிஷம் ஆஹ் என் மேல எனக்கே பெருமையா இருக்கிறேன்னா நான் வந்து இண்டிபெண்டா இருக்கேன். எவ்வளோ நிறைய பேர்கிட்ட சஜஷன் கேட்பேன். நான் ஒரு விஷயம் பண்ண போறேன், இங்க போக போறேன், பண்ண போறேன்னு சொன்னா வீட்லயுமே சரி ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட யார்கிட்ட கேட்டாலுமே சஜஷனா தான் இருக்கும். பட் நான் வந்து பண்ணட்டுமா வேணாமான்னு பெர்மிஷனா அவங்க கிட்ட கேட்க மாட்டேன். அது டெசிஷன் வந்து நான் மேக் பண்றேங்கும் போது நல்லதோ கெட்டதோ எனக்கு தெரியும் என்ன பண்ணணுன்ட்டு. அப்போ வந்து ஒவ்வொரு டெசிஷனும் நான் மேக் பண்ணும்போது சரி இது என்னோட சொந்த முயற்சியில நான் பண்றேன், இது வந்து என்னோட முடிவு, இன்னொருத்தவங்க நம்ம மேல அவங்களோட கருத்தை திணிக்கல அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நான் நானா இருக்கிறதே வந்து எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கும் மேம்.
சூப்பர்மா. இப்போ வந்து நான் நானாக இருக்கிறதே வந்து ஒரு பெரிய பெருமையான ஒரு விஷயம் அப்படின்னு ரொம்ப பெருமையாகவே சொல்கிறீங்க இல்லையா? ஸோ இந்த தருணத்தில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் அப்படின்ற இந்த நிகழ்ச்சிக்காக ஒவ்வொரு பெண்களுக்கும் நீங்கள் என்ன சொல்லிக்க நினைக்கிறீங்க?
எங்க பொண்ணுங்களை பொறுத்த வரைக்கும் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், அதை பண்ணாத இதை பண்ணாதன்னு சொல்லி நம்ம சின்ன வயசுல இருந்து பல டைம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நமக்கே தெரியும், நம்ம வளர்ந்து முடிஞ்சு நம்ம இருபது வயசு தாண்டினதுக்கு அப்புறமும் கூடயும் நீ அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் உனக்கு தெரியாது அப்படி இப்படி சொல்லி சொல்லியே தான் நம்ம வளர்ப்பாங்க. பட் யார் என்ன சொன்னாலுமே வந்து ஒரு நிமிஷம் நமக்குன்னு தோணும் எது சரி எது பண்ணணும்னு சொல்லிட்டு. அப்போ யார் என்ன சொன்னாலுமே நம்மளோட கோல்காக நம்மளோட பேஷனுக்காக நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணணும். சின்னதா ஒரு சர்க்கிள்குள்ள நம்ம பொண்ணுங்க எப்பவுமே இருந்துடக்கூடாது. ஆஹ் இந்த வேர்ல்டு வந்து ரொம்ப பெருசு, லைஃப் வந்து ரொம்ப பெரிய ஜேர்னி. அதனால நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், நிறைய புக்ஸ் படிக்கணும் மேம்.
ஓகே, இது எல்லாமே நீங்கள் பெண்களுக்காக சில விஷயங்கள் சொன்னீங்க. இப்போ நம்ம ஃபைனலாக நம்ம அதிரை எஃப்எம்க்கும் அதிரை எஃப்எம் நேயர்களுக்கும் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
ஆஹ் இந்த எஃப்எம்ல வந்து நிறைய பேரோட சக்சஸ் ஸ்டோரி பத்தி நீங்க கேக்குறீங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன் மேம். ஆஹ் அப்போ என்னன்னா இப்போ ஒவ்வொருத்தவங்களோட ஸ்டோரி நீங்க வந்து கேட்டு நல்லது கெட்டது நீங்க சொல்லும் போது ஒவ்வொருத்தவங்களோட சக்சஸ்க்கு பின்னாடி அவங்க நடந்து வந்த ஜேர்னி, அவங்களோட ஃபெயிலியர்ஸ் எல்லாமே நீங்க சொல்லும் போது இதை பாக்குற மக்களுக்கும் மோட்டிவேட் ஆகும். நல்ல விஷயங்கள் எது, கெட்ட விஷயங்கள் எது, அவங்க இதை எது எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரோட பயணங்களை வந்து இவங்க எடுத்துக்கிட்டு ஒரு முன்மாதிரியா இந்த மாதிரி நம்ம இருக்கணும் இருக்கக்கூடாதுங்கிறத தாண்டி அவங்கள அவங்களுக்கு என்னென்ன பண்ண பிடிக்குதோ அதை வந்து அவங்க இதெல்லாம் மோட்டிவேட்டா எடுத்துக்கிட்டு அவங்களோட லைஃபை அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க ரன் பண்ணணும். ஆஹ் எஃப்எம்க்கு முதல்ல ரொம்ப நன்றி மேம். ஏன்னா இந்த மாதிரி நிறைய பேர் வெளியிலே வராம இருப்பாங்க திறமைசாலிகள். அவங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு கொடுத்து இதை பாக்குற நிறைய பேருக்கும் இந்த மாதிரி பெண்களா இருக்கட்டும் சரி ஆண்களா இருக்கட்டும் சரி, அவங்க என்ன ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தாலுமே அது எல்லாத்தையுமே பிரேக் பண்ணி இந்த மாதிரி சாதிச்சவங்க எல்லாம் பேசும்போது சரி இவங்களுக்கும் இவ்வளவு கஷ்டம் இருந்திருக்கு, இவங்களே இதை பிரேக் பண்ணி வெளில வந்துட்டாங்க, நம்மளாலையும் வர முடியும்ன்ற ஒரு எஃப்எம் மூலியமா நீங்க வந்து அவங்களுக்கு லைஃபே மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்கீங்க. அதுக்கு ரொம்ப பெரிய நன்றி மேம்.
நேயர்களே, இதுவரையும் நிகழ்ச்சியை முழுமையாக தொடர்ந்து கேட்டு பயன் அடைஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். ஸோ இன்னைக்கு நம்ம அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு நிறைய நல்ல விழிப்புணர்வு தகவல்களை நம்ம கூட ஷேர் பண்ண யமுனா அவர்களுக்கு நேயர்கள் சார்பாகவும் அதிரை எஃப்எம் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெற போறேன். நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. நிகழ்ச்சி பற்றிய கருத்துக்கள், விமர்சனங்கள், ஆலோசனைகள் தெரியப்படுத்த seven three seven three double seven six nine zero four இந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாவோ தெரியப்படுத்தலாம். இது நம்ம அதிரை எஃப்எம் தொண்ணூறு புள்ளி நான்கு, நமது சமூகம் நமது நலன். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில் உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும்.